கும்பம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து பிப்ரவரி மாதம் இருபத்திரண்டாம் தேதி அன்று செவ்வாய் மிதுனம் ராசியில் வக்ரம் நிவர்த்தி அடைந்து நேர்கதிக்கு திரும்புவதன் காரணமாக என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் பார்ப்போம். கும்பம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் எல்லா கிரகங்களை விட மிகப்பெரிய அளவிலான முழுமையான பெருங்கொண்ட சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான அறிவுக்கு தேவதையான குருவிற்கும் வலிமை வாய்ந்த கிரகமான சனிக்கும் அடுத்தபடியாக மிகச்சிறந்த மூன்று சுபபார்வைகள் உண்டு என்று கருதக்கூடிய கிரகம் எது என்று பார்க்கின்றபோது அது உங்களுக்கு ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மட்டும்தான் என்று துல்லியமாக கூற முடியும். இந்த விதத்தில் பார்க்கின்றபோது கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பிரம்மாண்டமான அதீதமான மாறுதல்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெற்று உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தையும் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தையும் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தையும் பார்த்து பலப்படுத்துகிறார். செவ்வாய் எட்டாம் இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அஷ்டம பாதிப்புகள் விலகுவதற்கான உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தியடைவதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டயோகங்களை உங்களுக்கு செவ்வாய் உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே மிகச் சிறப்பாக அருமையான அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைந்து பெறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் கும்பம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. வக்ரம் நிவர்த்தி பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் ஐந்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய நான்காம் பார்வையான சுகஸ்தான பார்வையால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துகிறார். சுகஸ்தான பார்வை அஷ்டமஸ்தானமான எட்டாம் இடத்தில் விழுவதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தோஷங்கள் அஷ்டம பாதிப்புகள் விலகும். சுபவிசேஷங்களில் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருந்த சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், தடை தாமதங்கள் உங்களுடைய வயதிற்கு ஏற்றவாறு நீங்கள் விரும்பக்கூடிய சுபவிசேஷங்களில் இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான பிரச்சனைகளும் இந்த நேரத்தில் உடைத்தெறியப்படுகிறது. இந்த மாதிரியாக செவ்வாய் கொடுக்கக்கூடிய பல்வேறு விதங்களான நட்பலன்களை உறுதி செய்யக்கூடிய விதத்தில் செவ்வாய் தன்னுடைய ஏழாம் பார்வையால் சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பார்வையிடுகிறார். எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் பார்வையால் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை செவ்வாய் பார்த்து பலப்படுத்துவதால் அற்புதமான பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து உண்டு. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தும் லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். இந்த தருணத்தில் பணவரவுகள் உங்களுக்கு லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் விலகி பொருளாதார நிலை உயரும். செவ்வாய் தன்னுடைய எட்டாம் பார்வையான அஷ்டம பார்வையை உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் பதிக்கிறார். செவ்வாயின் அஷ்டம பார்வை செலவுஸ்தானமான பன்னிரண்டாம் இடத்தில் விழுவதால் பல்வேறு விதங்களான அபரிவிதமான மாறுதல்களுக்கு நிச்சயமாகவே அஸ்திவாரம் போடுவதற்கு சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் செவ்வாய் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான இடர்பாடுகள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த நேரத்தில் முழுவதுமாக நீங்கி சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நீங்கள் நிச்சயமாக சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்ட யோகம் அஷ்டம பார்வையால் செவ்வாய் விரயஸ்தானத்தை பார்வையிடுவதன் காரணமாக உண்டு.
இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படக்கூடிய தேவையில்லாத அனாவசியமான வீண் விரயச் செலவுகளை சுபச்செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்களை செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறார். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகவும் பலமாக செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெற்று ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை பலப்படுத்துகிறார். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்கும் ராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானம் வேலை தொழில் ஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். உங்களுக்கு ஜீவனாதிபதியாகவும் தைரியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கிறார். செவ்வாய் தன்னுடைய பார்வையில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியை சமகிரகமாக பார்க்கிறார். என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிநாதனான சனியும் செவ்வாயை சமகிரகமாக பார்க்கிறார். எனவே உங்களுடைய ராசியின் அதிபதியான சனிக்கு நண்பராக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு கர்மாதிபதியாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் திகழ்கிறார். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்கள் அனைத்தும் முழுவதுமாக நீங்கி நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் நிச்சயமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் லாபஸ்தானத்தை பார்வையிடக்கூடிய செவ்வாய் உருவாக்கிக் கொடுக்கிறார். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியின் மற்றொரு ஆட்சி வீடு செவ்வாய்க்கு உச்சவீடாக இருக்கிறது. எனவே இந்த வகையில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அற்புதமான அருமையான நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக ராசிக்கு சகாயமான கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பெற்று ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் நேர்கதியில் பயணித்துக் கொண்டிருப்பது முதல்தர அதிர்ஷ்டயோக பலன்களை கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே வாரி வழங்குகிறார். எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானம் என்று கருதக்கூடிய சப்தம பார்வையால் செவ்வாய் லாபஸ்தானத்தை பார்வையிடுவதால் கண்டிப்பாகவே லாபங்கள் அதிகரித்து பணவரவுகள் உயர்வதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் செவ்வாய் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெகுகாலங்களாக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்ல தருணம் என்று கருதக்கூடிய விதத்தில் குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்களையும் மகிழ்ச்சியான சந்தோஷமான ஆனந்தமான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் எளிதாக நிறைய சந்திப்பதற்கான அருமையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாயை பொறுத்தமட்டில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான பலன்களை உங்களுடைய ராசிக்கு மூன்று ஆறு பதினொன்று போன்ற இடங்களில் பயணிக்கும் போது வாரி வழங்குவார். அதற்கு அடுத்தபடியாக ஐந்து பத்து ஒன்பது ஆகிய இடங்களிலும் நல்ல பலன்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். இந்த விதத்தில் பார்க்கின்றபோது தற்போது செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வபுண்ணிய ஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டு பஞ்சமஸ்தானத்தை பலப்படுத்துகிறார். எனவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதிர்ஷ்டயோகங்களை வாரி வழங்குகிறார்.
கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் மிகப்பெரிய அளவில் கடினமாக இருந்து கொண்டிருந்த சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள் என அனைத்துமே முழுவதுமாக உடைத்தெறியப்பட்டு நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் மிகச் சிறப்பான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருவதற்கான அருமையான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகம் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் வக்ரம் நிவர்த்தி பெற்று உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். ராசிக்கு ஆறாம் இடம் என்பது செவ்வாய்க்கு மிகச்சிறப்பான பிரம்மாண்டமான அபரிவிதமான அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமாக கருதப்படுகிறது. உங்களுக்கு ஜீவனாதிபதியாகவும் தைரியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாயின் வக்ரம் நிவர்த்தி என்பது கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஒரு பொற்காலமாக அமைகிறது. உங்களுடைய குடும்ப வருமானங்களை உயர்த்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ராஜயோகாதிபதியாக செவ்வாய் கருதப்படுகிறார். எனவே உங்களுக்கு செவ்வாயின் வக்ர நிவர்த்தியால் பல்வேறு விதங்களான மாறுதல்களையும் நல்ல திருப்பங்களையும் நிறைந்து சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய உண்டு. புனித பயணங்களை மேற்கொள்வதோடு மட்டுமில்லாமல் உங்களுடைய குலதெய்வம் இஷ்டதெய்வங்களால் உங்களுக்கு அனுகூல பலங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கேசு கோர்ட்டு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட மேலும் பல பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் அற்புதமாக சுமூகமாக ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக சாதகமாக மாறும். இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அதிலிருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், காரிய தடை தாமதங்கள் என அனைத்தையும் முழுவதுமாக அடித்து நொறுக்கி பல்வேறு விதங்களான புதிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் முன்னேற்றங்களையும் பிரம்மாண்டமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் செவ்வாய். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான கஷ்டநஷ்டங்களையும் சிரமங்களையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களையும் வக்ரம் நிவர்த்தி பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் பல்வேறு விதங்களில் நிதி நெருக்கடிகளை சந்தித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் நல்லபல மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை சந்திப்பது மட்டுமில்லாமல் கடன் ரீதியான தொந்தரவுகள், தொல்லைகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான பொருளாதார ரீதியான சிரமங்கள், சிக்கல்கள், இடர்பாடுகள் என அனைத்தும் அருமையாக உங்களை விட்டு விலகுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் மிகச் சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இனிதாக எளிதாக நிறைய பெறுவதற்கான பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் மிகச் சிறப்பாக கைகூடக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி காலகட்டம் அமைகிறது. நீங்கள் எதிர்பாராத புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் இந்த நேரத்தில் உங்களை தேடி வரும். வர்த்தகம் தொழில்துறையில் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் உங்களுடைய செயல்திறன் செயல்பாடுகள் அமைவதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோகங்களையும் வாரி வழங்குகிறார் செவ்வாய். விளையாட்டுத் துறையில் பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான சாகசங்களை புரிவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வக்ரம் நிவர்த்தி பெற்று ஐந்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் வாரி வழங்குகிறார். மிகப்பெரிய அளவிலான காரிய தடை தாமதங்கள் விலகுவது மட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களான நல்ல விஷயங்களை வெற்றிகரமாக நிறைவேற்றிக் கொடுப்பதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோகங்களை கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே வாரி வழங்குகிறார் செவ்வாய்.
கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் அருமையான முக்கியமான நகர்வுகளை செவ்வாய் உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான கடினமான கஷ்டநஷ்டங்கள் சிரமங்கள் நீங்கி சிறப்பான மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாகவே சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த விஷயங்களில் மக்கள் மத்தியிலும் மற்ற விஷயங்களிலும் செல்வாக்கு உயரக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் புதிய வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்ள வேண்டி இருக்கும். என்றாலும் அவற்றின் மூலமாக அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான லாபங்கள் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக செவ்வாய் திகழ்கிறார். செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய வீரம், ஆற்றல், விவேகம் என்பது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளை பிரமாண்டமாக அதிரடியாக செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளை காணக்கூடிய அளவிற்கு வீரமும் விவேகமும் ஆற்றல்களும் நிறைந்த ஒன்றாக கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட செவ்வாய் மிகவும் பலமாக பல்வேறு விதங்களான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் வக்ரம் நிவர்த்தி பெற்று வலிமை பெறுகிறார். விவசாயம் ரீதியான விஷயங்களில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்தும் மிகச் சிறப்பாக வெற்றிகளை சந்திக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். முன்னேற்றங்களை வெற்றி இலக்குகளை நோக்கி மிகச் சிறப்பாக வெற்றிப்பாதையில் பயணிப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் பலமாக உங்களை தேடி வருகிறது. கால்நடை வளர்ப்பிலும் பராமரிப்பிலும் மிகச் சிறப்பான அருமையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் பலமாக ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் வக்ரம் நிவர்த்தி பெற்று பல்வேறு இடங்களை பார்வையால் பலப்படுத்தக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். பூமாதேவியின் அருள்பெற்ற பூமிகாரகரான மங்களக்காரரான உத்வேகக்காரரான சகோதரகாரகராக இருக்கக்கூடிய செவ்வாய் தன்னுடைய ஆளுமையையும் ஆதிக்கத்தையும் பல்வேறு விதங்களான விஷயங்களில் செலுத்துகிறார். இந்த தருணத்தில் செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெறுவதால் மங்களகாரகன் என்பதால் பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் காரிய தடை தாமதங்களும் இல்லாமல் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு பூமிகாரகராக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக சொத்து, நிலம், வீடு, மனை, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் தடை தாமதங்களும் இல்லாமல் மிகச்சிறப்பாக வாங்கி மகிழ அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. பரிகாரம்: முருகரை வழிபடுங்கள்.